8th standard English, unit 4, A Thing of Beauty. A Thing of Beauty, John Keats. அழகின் ஒரு விஷயம். அழகின் ஒரு விஷயம் poem. Do you admire the beauty of nature, animals, people, places or things? Discuss with your partner. நீங்கள் இயற்கை, விலங்குகள், மக்கள், இடங்கள் அல்லது பொருள்களின் அழகை கண்டு வியந்ததுண்டா? இதை உங்களுடைய நண்பர்களுடன் பகிரவும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு குரூப்பாக அனிமல்ஸ், பீப்புள், பிளேஸு, அந்த திங்ஸ், இடங்கள், பொருள்கள், அதை பற்றி வந்து நான் ரொம்ப வியந்து போன ஒரு பொருளை பற்றி உங்கள் நண்பர்களோட நீங்கள் பகிர்ந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அழகின் ஒரு விஷயம். இந்த போயம்கான தமிழ் மீனிங்கை நம்ம பார்த்துக்கலாம். அழகின் ஒரு விஷயம் என்றென்றும் ஒரு மகிழ்ச்சியானது. A thing of beauty is a joy for ever. A thing of beauty is a joy for ever. அதனுடைய அழகு அதிகரிக்கிறது. Loveliness increases. அதனுடைய அழகு அதிகரிக்கிறது. அது ஒருபோதும் ஒன்றுமில்லாத நிலையை அடைவதில்லை. ஒன்றுமில்லாத நிலையை அடைவதில்லை. Pass into nothingness. ஆனாலும் நமக்காக ஒரு அமைதியான நிழலை தரும். A bower quiet for us. மற்றும் இனிமையான கனவுகளோடு, ஸ்வீட் ட்ரீம்ஸ். இனிமையான கனவுன்றது ஸ்வீட் ட்ரீம்ஸ். ஒரு தூக்கம் மற்றும் ஆரோக்கியம், ஹெல்த், ஆரோக்கியம்னா ஹெல்த், மற்றும் அமைதியான சுவாசம், குவைட் பிரீத்திங். ஆகையால் ஒவ்வொரு நாளிலும் நம்மை பூமியோடு இணைக்க, பூமியோடு இணைக்க, blind us to earth, sorry, bind us to earth, bind us to earth. ஒரு மாலையை நாம் கட்டி கொண்டிருக்கிறோமா? A flowery band to bind. அழகில் ஒரு சில உருவம் நம்முடைய இருண்ட மனநிலையில், டார்க் ஸ்பிரிட்ஸ், இருந்து விலகி செல்கிறது. Moves away the pale. அத்தகைய சூரியன், சந்திரன், வயதான மற்றும் இளமையான மரங்கள் எளிய ஆடுகளுக்கு நிழல் தரக்கூடியதாக முளைகின்றன. ஸ்ப்ரவுட்டிங் எ ஷேடி பூன். மற்றும் அத்தகைய டஃபோடில்ஸ் இந்த பசுமையான உலகத்தில் அவைகள் வாழுகின்றன. Green world they live in. மற்றும் தெளிந்த ஓடைகள், கிளியர் ரில்ஸ். ராட்சத வெப்ப பருவத்தை, கெயின்ட் ஹாட் சீசன், தங்களுக்கு இருக்கும் குளிரால் மறைத்து வைத்து இருக்கின்றன. அந்த செழிப்பான புதர்காடு நடுவினில், மிட் ஃபாரஸ்ட் பிரேக், அழகான கஸ்தூரி மான் துள்ளி ஓடிக்கொண்டிருக்கிறது. Rich with sprinkling of fair musk. ரோஜாக்கள் பூத்திருந்தது. Rose blooms. அழியாத பானத்தின் முடிவுற்ற நீரூற்று, Endless fountain of immortal drink, வானத்தின் விளிம்பிலிருந்து எங்களுக்கு ஊற்றுகிறது. Pouring into us from the heaven's brink. இந்த போயம் கூட தமிழ் மீனிங் நம்ம பார்த்தோம். இது இயற்கையை பற்றி வந்து இந்த போயட் வந்து பாடியிருக்காரு ஜான் கீட்ஸ். இதில் இருக்கிற கொஸ்டின் ஆன்சர்ஸ் அதெல்லாம் நம்ம வந்து அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நீங்கள் இந்த போயமை நல்லா ரீட் அவுட் பண்ணிவிட்டு அதனுடைய ப்ரொனன்சியேஷன், உச்சரிப்பு வந்து கரெக்டாக பண்ணிவிட்டு அந்த மீனிங்கை புரிஞ்சுக்கோங்க. Thank you.